So இந்த வீடியோ வந்து நான் present tense, past tense, future tense இந்த மூணுத்துக்குமே வந்துட்டு நாலு நாலு டிவிஷன் வந்து இருக்குது. மொத்தமாக டுவெல் டென்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நான் சிம்பிளாக கொஞ்சம் ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீச் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து மூணு பார்ட்டாக இருக்கு இருக்க போகுது. ஓகே, ஸோ which means மூணு சீரீஸாக வந்து இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது ஃபர்ஸ்ட் சீரீஸில் வந்துட்டு ப்ரெசன்ட் டென்ஸோட அந்த ஒரு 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 டென்சஸ்கிலையும் நாலு டிவிஷன்ஸ், நாலு கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு ஒரு சீரீஸில் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி எது அப்படின்னா ப்ரெசன்ட் tense. செகண்ட் பார்ட், அதாவது செகண்ட் சீரீஸ் வந்துட்டு past tense. Third one, third part, third series பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் tense. So இதுக்கு கீழே நாலு நாலு டிவிஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், சிம்பிளாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நான் போன ஒரு one of the video, last வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டீப்பாக இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ அதோட எக்ஸ்ப்ளனேஷனாக தான் இந்த சீரீஸ் இருக்க போகுது. ஸோ இதை நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு வீடியோவும் வந்து ஃபுல்லாக பாருங்கள். சிம்பிளாக இது மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டீங்க, கிளியராக வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதும். Englishல வந்து நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணும்போதோ இல்லை வந்துட்டு office ஸ்பேஸ், college இல் எந்த இடத்துலையா இருக்கட்டும், இதில் நீங்கள் வந்து கிளியராக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஓரளவுக்கு Englishல வந்து கான்ஃபிடெண்ட்டாக பேச முடியும். ஸோ நான் கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ that ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் கொஞ்சம் கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரெஃபர் பண்ணி நான் நானும் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சிச்சு அப்படின்னாலே போதும், ஒரு நல்ல English வந்து உங்களால் பேசவும் முடியும். So let's get started. So first one என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் tense, அதாவது simple present tense. Okay, so இதில் வந்து நாலு கேட்டகரிஸ் இருக்குது. Simple present tense, present continuous tense, present perfect tense, present perfect continuous tense. இதே தான் வந்து நான் இந்த பாஸ்ட் டென்ஸ்க்கும் வரும், ப்ரெசன்ட் ஃபியூச்சர் டென்ஸ்க்கும் வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆன் அன் எவ்ரிடே பேசிஸில் டெய்லி இல்லைன்னா ஆஃபன் அடிக்கடி ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு present tense, simple present tense வந்து யூஸ் பண்ணிக்கலாம். For example, I read books everyday. நான் வந்து புக்ஸ் டெய்லி படிப்பேன். ரெண்டா நான் வந்து ஒரு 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 டாப்பிக்கில் ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட புரியும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெஃபினெட்லி கீழே காமெண்ட் பண்ணுங்கள். Definitely we will help you. So second example, she watches movies on weekends. அதாவது அவ அவள் வந்து வீக்கெண்ட் அப்போது வீக்கெண்ட்ஸ் அப்போது வந்து மூவிஸ் பார்ப்பா. ஸோ ஆஃபன் அடிக்கடி பண்ணுவாள். ஸோ அதனால நம்ம வந்து இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வரும். Okay, so second one, Present continuous tense. இது வந்து நம்ம இப்போ நடக்கிற ஒரு விஷயம், இப்போ நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஸ்பெசிஃபை பண்ணணும் அப்படின்னா இந்த டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். For example, I am recording the video. நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு example, I am eating my breakfast. நான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கேன், ஈட்டிங். ஸோ இந்த டென்ஸ் ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸில் வந்து ஐஎன்ஜி வரும். ஐஎன்ஜி ஃபார்ம் வந்துச்சு அப்படின்னா இந்த present continuous recording, eating, so அதுக்கு இந்த tense. Third one, present perfect tense. So இது வந்து எப்போ எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு விஷயம், ஒரு டாஸ்க் பாஸ்டில் நடந்து முடிஞ்சிருச்சு, அது வந்து இப்போது ப்ரெசண்ட்டில் இருக்கிறக்கும் வந்துட்டு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா இந்த டென்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரியலைல்ல, நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். சிம்பிள் தான். I have finished my homework. So நான் வந்து என்னோடய ஹோம்ஒர்க் வந்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத ப்ரெசண்ட்டில் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஹாவ் வருது. ஹாவ் வந்துச்சு அப்படின்னா ப்ரெசன்ட் tense. ஓகே, அது வந்து ப்ரெசண்ட்டில் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து meaning. She has visited Paris. அவள் வந்து பாரிஸை வந்து விசிட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது வந்துட்டு மீனிங். ஸோ இது ப்ரெசண்ட்டில் சொல்கிறதுனால இந்த present perfect tense. So fourth one, present perfect continuous tense. So இதோட மீனிங் என்ன அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பாஸ்டில் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அது இப்போவுமே வந்து அது நடந்துட்டுருக்கு, இன்னுமே அது நடந்துட்டுருக்கு, ஸ்டில் கோயிங் ஆன் அப்படிங்கிறத நம்ம ஸ்பெசிஃபை பண்ணும்போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ் tense வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். For example, I have been reading for two hours. நான் வந்துட்டு டூ ஹவர்ஸாக வந்து படிச்சுட்ருக்கேன், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போவும் நான் படிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறது வந்துட்டு meaning. She has been working since morning. அவள் வந்து he has been working since morning. எது வேணாலும் மார்னிங்லேருந்து அவள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிறது வந்து மீனிங். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் டென்ஸ், அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ் டென்ஸை வந்து ஸ்பெசிஃபை பண்ணணும் அப்படின்னா ஹேஸ் பின், have been ஓட ஐஎன்ஜி ஃபார்ம் வரும். I have been reading, have been I N G வரதுனால இந்த டென்ஸ் நம்ம அப்ளை பண்ணணும். I hope இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் ரொம்ப வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. இதில் வந்து இந்த வீடியோவில் நான் என்னெல்லாம் சொன்னேனோ அதை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடிக்கடி அப்படியே ஆன் அண்ட் எவ்ரிடே பேசிஸில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். And series two part two, அதாவது பா பாஸ்ட் tense பற்றின அந்த ஒரு டிவிஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சொல்கிறோம்.